மௌரியர்கள் ஆட்சி காலத்துல நாணயம் எப்படி பயன்படுத்துனாங்கன்னு சொல்லி சொல்றோம். இது 6ஆம் வகுப்பு புத்தகத்துல பாருங்க. இந்த பணம் வணிகத்திற்காக மட்டும் இவங்க வந்து பணத்தை பயன்படுத்தல. அந்த அரசாங்கத்துல பணி செய்யக்கூடிய அரசாங்க அதிகாரிகளுக்கும் பாத்தீங்கன்னா பணமாக தான் ஊதியம் கொடுத்துருக்குறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப உதாரணம் சொல்லணும் அப்படின்னா அந்த சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரம் இருக்குல்ல, அதை பாருங்க. 48,000 பணம் பெற்றவர்கள் யாரு? அந்த புரோகிதரு, அந்த ராணுவ தலைமை தளபதியா இருக்கிறவங்க, அந்த தலைமை அமைச்சர்கள், அவங்களுக்கு எல்லாம் சம்பளமே வந்து 48,000 பணம்னு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறோம். அடுத்ததான் இந்த 500 பணம் எதுக்கு வருது அப்படின்னா போர் வீரர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுத்ததுதான் வந்து இந்த 500 பணம்னு சொல்லி நான் சொல்லல, இது அர்த்த சாஸ்திரம் சாணக்கியருடைய நூல் சொல்லுது. சரி, அப்ப பணம்ங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. அடுத்ததான் இங்க பாருங்க, வெள்ளி நாணயம் இருக்கா? அந்த வெள்ளி நாணயத்துலதான் இந்த மயிலு, மலை மற்றும் பிற சந்திரனுடைய வடிவம் பொறிக்கப்பட்ட வெள்ளி நாணயங்களை வந்து மௌரியர் ஆட்சி காலத்துல வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு இடத்துல மௌரா அப்படின்னா மயில் வளர்ப்பவர் அப்படின்னு கூட நீங்க படிச்சிருப்பீங்க. அதை வச்சுதான் அந்த மௌரியர் என்ற பேரே வந்திருக்குன்னு கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனாலதான் அந்த இடத்துல வந்து மயில் வடிவம், மலை, இதெல்லாம் வந்து ஞாபகத்துல வச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரியா? அப்படிப்பட்ட ஒரு வெள்ளி நாணயங்களை வந்து வெளியிட்டது மௌரியர் ஆட்சி காலம்னு சொல்லி சொல்றோம். அதே மௌரியர் ஆட்சி காலத்துல தான் செப்பு நாணயங்களும் வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்னன்னு கேக்குறீங்களா? மாசாகாஸ் என்று சொல்லக்கூடிய செப்பு நாணயங்கள் பாத்தீங்கன்னா மௌரியர் ஆட்சி காலத்துல வெளியிட்டிருக்காங்க. நம்ம செப்பு நாணயம்னு சொல்லும் போது கிட்டத்தட்ட 1300, 1320, 25 அதுக்கப்புறம் தான் வந்திருப்பாரு. 1325க்கு மேலதான் பாத்தீங்கன்னா இவர் முகமது பின் துக்ளக் வராருல்ல, அவருடைய ஆட்சி காலத்திலையும் பாத்தீங்கன்னா அந்த செப்பு நாணயங்கள் என்ன பண்றீங்க படிச்சிருப்பீங்க. அவர் வந்து செப்பு நாணயம் அடைச்சாரு, அது வந்து கள்ள நாணயமா மாறிச்சுலாம் படிச்சிருக்கோம் இல்லையா? சரி பாருங்க, 11th standard அதுல இருக்கக்கூடிய அந்த ஹிஸ்டரி புக்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. மௌரியருடைய நாணய முறை பணம் சொல்றாங்க. இந்த நாணய முறை பாத்தீங்கன்னா வெள்ளி நாணயங்கள், அதாவது பணம் அதிகமாக பயன்படுத்தப்பட்டன அப்படின்னு சொல்லப்படுது. வட இந்தியாவில் எடுத்துக்கிட்டா பல பகுதிகளிலும் அச்சு பொறிக்கப்பட்ட ஏராளமான மௌரியருடைய நாணயங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை வச்சு சொல்றாங்க மௌரியருடைய நாணயங்கள்னு சொல்லி நம்ம இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்றோம். இந்த பணம்ங்கிற ஒரு விஷயமே மௌரியர் ஆட்சி காலத்துல நம்ம குறிப்பிட்டு பாக்குறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பண்டமாற்று முறை தான், பரிமாற்றம் தான், அந்த பண்டமாற்று முறை பரிமாற்றம் தான் இருந்துச்சுன்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல மௌரியருடைய ஆட்சி காலத்துல பணத்துக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. 12th ethics புக்லயும் கொடுத்துருக்காங்க நாணயங்கள் மௌரியர் காலத்துல அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொன்னா அதை பாருங்க, பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளி நாணயம், அதுலதான் மயில், மலை குன்று, வளர்பிறை பொறிக்கப்பட்ட அந்த வெள்ளி நாணயம் பணம் அது கொடுத்துருக்காங்க. இது 6th புக்லயும் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த இடத்துல நிஷ்கா கர்சபனா அப்படிங்கிறது பாத்தீங்களா, இந்த ஏன்னா மசகாஸ் தான் வந்து மௌரிய ஆட்சி காலத்துல செப்பு நாணயம்னு படிச்சிருப்பீங்க. ஆனா இங்க பாருங்க, கர்சபனா என்ற செப்பு நாணயமும் வழக்கத்துல இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வழக்கத்தில் இருந்தது. ஏன்னா இந்த மௌரியர்கள் ஆட்சிக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஆரியர்கள் வந்து இந்த கர்சபனா போன்ற நாணயங்கள்லாம் வந்து பயன்படுத்தி இருந்திருக்காங்க. அப்படியே நிஷ்காங்கிற தங்க நாணயத்தையும் ஆரியர்கள் காலத்திலே வந்து பயன்படுத்தி இருந்திருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வழக்கத்துல இருந்துச்சுன்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா பர்டிகுலரா சொல்லணும் அப்படின்னா பணங்கிறது மௌரியர் ஆட்சி காலத்துல யூஸ் பண்ண விஷயம். மௌரியர் ஆட்சி காலத்துல மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது, அதாவது அசோகருடைய ஆட்சி காலம்னு வச்சுக்கோங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்பவே பாத்தீங்கன்னா ஒரு நிரந்தர ஒரு நிறுவனமாக அமைச்சு மக்கள் தொகையை வந்து கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெள்ளக்கார காலத்துல தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா 1872ல வந்து அந்த மேயோ பிரபு வந்து கணக்கெடுப்பு எடுப்பாரு. அடுத்து 1881ல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அந்த ரிப்பன் பிரபு வந்து முறையான கணக்கெடுப்பை வந்து நடத்துவாருலாம் சொல்லி படிச்சிருப்பீங்க. ஆனா அசோகருடைய ஆட்சி காலத்திலே எப்படி அசோகர், அதாவது மௌரியர்களுடைய ஆட்சி காலத்திலே பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை வந்து ஒரு நிரந்தர நிறுவனமா இருந்து அதை கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. இந்த இடத்துல என்ன சிறப்பு அசோகருடைய ஆட்சி காலத்துலன்னு கேட்கும்போது, அதாவது மௌரியர் ஆட்சி காலத்துல மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது எதெல்லாம் கணக்குல எடுக்கிறாங்க அப்படின்னா ஜாதி என்ன, அதே போல வந்து செய்யற தொழில் என்ன, அது மட்டும் இல்ல உங்க வீட்டுல ஏதாவது பிராணிகள் வளர்க்குறீங்க, ஆடு இத்தனை இருக்குது, மாடு இத்தனை இருக்குது, கோழி இத்தனை இருக்குது சொல்றோம் இல்லையா, அந்த பிராணிகளையும் சேர்த்து அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல எடுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இப்படிப்பட்ட சிறப்பு மௌரியர் ஆட்சி காலத்துல மக்கள் தொகை கணக்கெடுப்புல இருக்குது. இப்ப பாருங்க, உள்நாட்டு அயல் நாட்டு மக்கள் எவ்வளவு பேர் வந்து அந்த நகரத்துல வந்து நடமாடுறாங்க அப்படிங்கிற செய்தி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த விஷயத்துக்காகவே என்ன பண்றாங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து தெளிவா எடுக்கிறாங்க. உள்நாட்டு மக்கள் அயல்நாட்டு மக்கள்னு சொல்லி எடுக்கிறாங்க. இப்போ இந்த அதிகாரிகள் தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் இந்த ஒற்றர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த ஒற்றர்கள் பாத்தீங்கன்னா அவனும் ஒரு பக்கம் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறான். இந்த அதிகாரியுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பும் இந்த ஒற்றர்கள் கொண்டுட்டு வர கணக்கெடுப்பும் ஒன்னா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அரசர் என்ன பண்ணுவாரு, அதை கம்பைன் பண்ணி பார்ப்பாரு. பாருங்க, 2010-11ல நடந்த கணக்கெடுப்பு பாத்தீங்கன்னா 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்தது. அது பாத்தீங்கன்னா ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ், சுதந்திரத்துக்கு அப்புறம் எடுத்துக்கிட்டோம்னா இது எத்தனாவதுன்னு அப்படி ஒரு கேள்வி கேட்டா 7வது மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு சொல்லி நம்ம 2010-11 சொல்லணும். இந்த 6ஆம் வகுப்புல பாத்தீங்கன்னா அந்த மௌரியர் காலத்தினுடைய நாணயம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இது பணமாக பயன்படுத்துறாங்க. வணிகத்திற்காக மட்டும் இவங்க வந்து பணத்தை பயன்படுத்தல. இப்ப அரசாங்கத்துல பணி பெய்யறாங்க அப்படின்னா அந்த பணி பெய்யக்கூடிய அந்த ஊதியங்கள் கட் பண்றா பணி பெய்ய. மௌரியர் ஆட்சி காலத்துல நீதி நிர்வாகம் பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்போ அரசர் தான், அதாவது மௌரியர்கள்ல அசோகர் எடுத்துக்கோங்க உதாரணத்துக்கு, அசோகர் தான் வந்து அந்த நீதித்துறையினுடைய தலைவரா இருக்கிறவரு அசோகர் தான். அப்ப அந்த அரசரே நீதித்துறையின் தலைவரா இருந்தாருன்னு நமக்கு தெரியுது. அவர் தான் வந்து அந்த இடத்துல மேல்முறையீட்டு நீதிமன்றமாக இருக்குன்னு சொல்றோம். இப்ப அரசர் என்ன பண்றாருன்னா அவருக்கு கீழே பல துணை நீதிபதிகளை வந்து நியமிக்கிறாரு. அப்ப மௌரியர்கள் காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா தண்டனைகள் வந்து கடுமையா தான் இருந்துச்சு.
11th standard ஹிஸ்டரியில இருக்கு பாருங்க, 4வது யூனிட்ல. இதுல நீதி நிர்வாகம், மௌரியருடைய நீதி நிர்வாகத்துல நீதிமன்றங்கள் மூலமாக நீதி வழங்கப்படுறது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். எல்லா முக்கிய நகரங்களிலும் எடுத்துக்கிட்டீங்கன்னா மௌரியர் ஆட்சி காலத்துல எல்லா முக்கிய நகரத்திலையுமே நீதிமன்றங்கள் வந்து இருந்திருக்குன்னு சொல்றாங்க. இவங்க மௌரியர் ஆட்சி காலத்துல, அதாவது அசோகர்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ரெண்டு வகையான நீதிமன்றங்களை வந்து இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒண்ணு வந்து சிவில் அப்படின்னா உரிமைன்னு நம்ம சொல்லுவோம், சரியா? அந்த மாதிரி உரிமையல் நீதிமன்றம் ஒண்ணு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி கொலை பண்றது இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு வழக்குகளை வந்து விசாரிக்கிறதுங்கிறது ஒரு நீதிமன்றம் தனியா இருக்குது. அததான் சமூக நீதிமன்றம்னு சொல்லுவோம். சமூக கொலைகள் இதெல்லாம் நடக்கிறத வந்து தட்டி கேட்கிற இடம் சொல்லலாம். அடுத்ததா இந்த இடத்துல ஒரு திருமணம் சம்பந்தப்பட்டதா இருக்கட்டும், வாரிசுரிமை சம்பந்தப்பட்டதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து உரிமையில் சம்பந்தப்பட்ட நீதிமன்றம் அது தனியா இருக்கு. உரிமையல் நீதிமன்றம், இன்னொன்னு குற்றவியல் நீதிமன்றம்னு சொல்லி ரெண்டு வகையா என்ன பண்றாங்க, நீதி நிர்வாகத்தை பிரிக்கிறாங்க அசோகர் காலத்துல, அதாவது மௌரியர் ஆட்சி காலத்துலன்னு சொல்றாங்க. சரி, அதுலதான் ஃபர்ஸ்ட் ஒண்ணு கொடுத்துருக்காங்க, தர்மஸ்தியா நீதிமன்றங்கள். இது என்ன? தர்மஸ்தியா நீதிமன்றங்கள் பெரும்பாலும் எதை பத்தி விசாரிக்குது அப்படின்னு கேட்டா, அந்த திருமணம், வாரிசு இது சம்பந்தப்பட்ட அந்த உரிமைகளை, குடிமை உரிமைகளை தொடர்பான வழக்கு மட்டும்தான் இந்த தர்மஸ்தியான்னு சொல்ற நீதிமன்றம் விசாரிக்கும். அப்ப தர்மஸ்தியாங்கிறது உரிமையல் வழக்குகள் தொடர்பான நீதிமன்றம். சரி, இங்க பாத்தீங்கன்னா இந்த மத சடங்குகள் இருக்குல்ல, அந்த மத சட்டங்களை எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கக்கூடிய 3 நீதிபதிகளும் இருப்பாங்க, 3 அமாத்தியாக்களும் இருப்பாங்க. அந்த நீதிபதிகளுக்கு வந்து செயலாளர்களாக பாருங்க, 3 + 3 6ன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப 3 நீதிபதிகள், இன்னொன்னு 3 அமாத்தியாக்கள், அதாவது செயலாளர்கள் 3 பேரு. இப்படிதான் வந்து இந்த தர்மஸ்தியாங்கிற நீதிமன்றம், அதாவது உரிமையல் வழக்குகளை விசாரிக்கிற நீதிமன்றம் இந்த அமைப்பு முறையில இருந்திருக்கு. மௌரியர் ஆட்சி காலத்துல ரெண்டாவது வகை நீதிமன்றம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது குற்ற வழக்குகளை வந்து விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம்னு சொல்லலாம். அதுதான் வந்து கந்தகோ சந்தனான்னு சொல்றாங்க. குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கிறது கந்தகோ சந்தனாங்கிற நீதிமன்றம். அதான் வந்து முல்லை எடுத்தல் என்று பொருள்படுது. ஏன்னா சமுதாயத்துல இருக்கக்கூடிய தேவையில்லாத முள்ளு அப்படின்னு நம்ம அதை சொல்லலாம். இதுலயும் எடுத்துட்டீங்கன்னா 3 நீதிபதிகள் இருப்பாங்க, 3 செயலாளர்கள் இருக்கிறாங்க. இந்த நீதிமன்றத்தினுடைய முக்கியமான பணி என்ன, அந்த கந்தகோ சந்தனாவுடைய முக்கியமான பணி என்னன்னு கேட்டா, சமூக விரோதிகளை வந்து கண்டுபிடிக்கிறது, அவங்கள வந்து அகற்றுவது, அதுதான் இதனுடைய முக்கியமான வேலை. அதாவது இப்ப நவீனமா இப்ப சொல்லணும் அப்படின்னா காவல்துறை மாதிரி இயங்கிக்கிட்டு இருந்ததுதான் அந்த கந்தகோ சந்தனாங்கிறத சொல்லலாம். இப்ப அந்த சமூக விரோத செயல்கள்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க, யார் யாரு இதுல ஈடுபடுறாங்கன்னு சொல்லி தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒற்றர்களை கொண்ட ஒரு முறையை இவங்க உருவாக்குறாங்க. இந்த ஒற்றர்கள் வந்து என்ன பண்றாங்க, இவங்க இவங்க சட்டவிரோத செயல்கள் செய்யறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த அமைப்புக்கு வந்து சொல்றாங்க. இதனால குற்றங்கள் வந்து குறையிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அந்த ஒற்றர்கள் மூலியமா. சரி, இந்த குற்றங்களுக்கான தண்டனைகளை பாத்தீங்கன்னா மிக கடுமையான தண்டனைகள் மௌரியர் ஆட்சி காலத்துல கொடுத்திருக்காங்க.
மௌரியர்கள் ஆட்சி காலத்துல ஒற்றர் முறை இருந்ததுன்னு நம்ம சொல்றோம். அந்த ஒற்றர் முறைக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா குதபுருஷர்கள்னு சொல்லுவாங்க. கௌடில்யர், அதாவது சாணக்கியர் வந்து அர்த்த சாஸ்திரத்திலே சொல்லியிருக்கிறாரு. அந்த மௌரியர் காலத்து ஒற்றர் முறைக்கு வந்து குதபுருஷர்கள்னு சொல்லுவாங்க. சரி, சந்திரகுப்த மௌரியர் இருக்கட்டும், அவர் தான் மௌரியர்ல முதல் மன்னர் சந்திரகுப்த மௌரியர். அடுத்தது பிந்துசாரர் வருவாரு. பிந்துசாரருக்கு அடுத்ததான் அசோகர் வருவாரு. இதுல பாருங்க, சந்திரகுப்த மௌரியர், பிந்துசாரர் ஆகியவர்கள் எல்லாருமே வந்து ஒற்றர்களை வந்து நியமித்து நாட்டை கண்காணிச்சாங்க. ஆனா இந்த இடத்துல அசோகர் என்ன பண்றாரு, மூன்றாவதா அந்த மௌரிய பேரரசர் அசோகர் என்ன பண்றாருன்னா அந்த ஒற்றர் முறையை வந்து மிக பிரபலமாக்குறாரு. இதுதான் மௌரியர்கள் காலத்துல அந்த ஒற்றர்களை வந்து குதபுருஷர்கள் என்று அழைக்கிறாங்க. சரியா? அந்த மௌரியர்கள் கால ஒற்றர் முறையை தான் குதபுருஷர்னு சொல்லணும். ஏன்னா இது மிக முக்கியமா கேள்வியை கேட்பாங்க. இதை யார் சொல்றா அப்படின்னாக்க கௌடில்யர் வந்து அர்த்த சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறார். கௌடில்யர்னாலும் சாணக்கியர்னாலும் ஒண்ணுதான். சரிங்களா? அந்த கௌடில்யர் இந்த குதபுருஷர்கள் என்று சொல்றார். பாருங்க, 12th எத்திக்ஸ்ல பேஜ் நம்பர் 88ல இருக்கு. இந்த மௌரியர்கள் கால நீதிமன்றங்களை பத்தி கொடுத்திருக்காங்க. மௌரியர் கால நீதிமன்றங்களை பத்தி நீங்க அந்த கௌடில்யர் இருக்காரு இல்லையா, அவருடைய, அதாவது சாணக்கியர்னு சொல்லுவோம், அவருதான், வேற யாரும் கிடையாது. அந்த சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரமே சொல்லியிருக்குது. ஏன்னா அர்த்த சாஸ்திரம்ங்கிறது நிர்வாகம் எப்படி பண்ணுங்கிற முறைய ஃபுல் டீடைல்டா கொடுத்தது நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க நிர்வாக அமைப்புலயே. சரி, அது அப்படிப்பட்ட கௌடில்யருடைய அர்த்த சாஸ்திரம் அந்த நீதிமன்றத்தை பத்தியும் சொல்லி இருக்கிறது. சரி, இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா உரிமையியல் நீதிமன்றம், இன்னொன்னு வந்து குற்றவியல் நீதிமன்றம்னு ஸ்ட்ரைட்டாவே கொடுத்துட்டாங்களா? அந்த உரிமையியல் நீதிமன்றத்தை தான் நம்ம வந்து தர்மஸ்தானியம்னு நம்ம சொல்றோம். உரிமை என்பது தர்மஸ்தானியம் என்று அழைக்கப்படுது. இந்த குற்றவியல் அதுதான் வந்து கண்டக சோதனங்கள்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இப்ப தர்மாதிகாரிகள் என்று யாரு அழைக்கப்படுறாங்க அப்படின்னா நீதிபதிகளை தான் வந்து தர்மாதிகாரிகள் சொல்லி சொல்றாங்க. ஓல்டு எத்திக்ஸ் புக்ல கொடுத்துருக்காங்க பாருங்க, நீதி மற்றும் காவல்துறை நிர்வாகம் சம்பந்தமா. இப்ப உரிமையியல், இன்னொன்னு குற்றவியல் நீதிமன்றங்கள் செயல்பட்டதை பத்தி அந்த கௌடில்யர் சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரம் விவரிச்சு சொல்லுது. அந்த தலைநகரத்துல இருந்த உச்ச நீதிமன்றம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த தலைமை நீதிபதியை வந்து என்ன சார் சொல்றாங்கன்னா அவங்களதான் தர்மாதிகாரின்னு சொல்லி சொல்றாங்க.